Hi friends, hi நிலா, என்ன நம்ம கையில எடுத்து வந்திருக்க? அதுவா நியூ திங்ஸ், எனக்கு ரொம்ப பிடிச்ச திங்ஸ், அதான் உங்ககிட்ட காமிக்கலான்னு எடுத்து வந்திருக்கேன். நான் இங்க வச்சுட்டேன் இதை. நான் போய் உட்காந்துக்கிட்டு unbox பண்றேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கியூட்டான திங்ஸ் இது எல்லாமே. சூப்பரா எனக்கு பிடிச்ச கலரு எல்லாத்துலயுமே வாங்கி வந்திருக்காங்க. கியூட்டா இருக்கும். Stapler, Scissor, அப்புறம் இந்த Multi Colour pen காமிக்கலான்னு எடுத்து வந்திருக்கேன். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ஸ்டாப்லர் கொடுத்துருக்காங்க குட்டியா. ஃப்ரண்ட்ல பிளாக்கா இருக்குது, உள்ள ஸ்டாப்லர் வந்து பிங்கா இருக்குது, டார்க் பிங்க்னே சொல்லலாம். இப்போ அதை அவுத்துக்கிறேன். இது வந்து ஸ்டாப்லர் போறதுக்கு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. உள்ள ஸ்டாப்லரே இல்ல. அச்சோ, யார்கிட்டாச்சும் ஸ்டாப்லர் இருக்குதா? யார்கிட்டாச்சும் ஸ்டாப்லருக்கு போற பின் இருக்குதா? கொடுங்களேன். ஆ, என்கிட்ட இருக்குது, இதோ எடுக்கிறேன். என் பின்னாடி தான் வச்சிருந்தேன். நீ ஃபோன் பண்ணி சொன்னல நான் இன்னைக்கு வாங்கிட்டு வரேன், அதுவும் இல்லாம ஸ்டாப்லர் தெரியாம நீ தப்பி தவறி சொல்லிட்ட. நான் அதனாலே ஸ்டாப்லர் பின் இருக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால ஸ்டாப்லர் எடுத்து வந்திருக்கேன். இதை எடுக்கிறேன். ம், ஸ்டாப்லரை கூட என்கிட்ட, நான் பின் போட்டு கொடுக்குறேன். ம் சரி. உனக்கு தெரியாதா புது ஸ்டாப்லர்ல வந்து பின் இருக்காதுன்னு? தெரியாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் ஸ்டாப்லர் வாங்கி உங்ககிட்ட காமிக்கிறது. சரி ஸ்டாப்லர் கொடு. இந்த பின் போறது ரொம்ப கஷ்டம். பின்னு போட்டாச்சு. ஓகே, இத பாரு. ஓகே, நம்ம இதை பண்ணி பார்க்கலாம். பேப்பர் கொண்டு வந்தேனே நானு. இதோ பேப்பர்ஸ் இருக்குது, நான் ஸ்டாப்லர் பண்ணி பார்க்கறேன். புக்கு மாதிரி இருக்கும் இது. ஓகே, வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனா அப்பா சூப்பரா வருது புது ஸ்டாப்லரு. என்ன கொஞ்சம் டைட்டா இருக்குது, அவள் தான். எப்படி பார் கோணையா வச்சிருக்கேன். இதுல ஒரு ஹாட்டிங், எனக்கு பிடிச்ச ஹாட்டிங் போட்டிருக்கேன். இதுல ஸ்டாப்லர் சூப்பரா இருக்குது. அடுத்து இந்த Multi Colour pen பார்க்கலாம். இதுல மட்டும் டென் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு, அப்புறம் வந்து yellow, dark green, light blue, அப்புறம் வந்து லைட் ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஸ்கை ஸ்கை ப்ளூன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ஆரேஞ்ச், டார்க் பர்பிள், அப்புறம் இந்த டார்க் ப்ளூ, அப்புறம் ப்ரௌன், அதுக்கப்புறம் வந்து பிளாக், ரெட், அகைன் பிங்க் வந்துருக்குது. எனக்கு பிடிச்ச கலர் எப்பவுமே பிங்க் தான். நான் அதனால பிங்க்ல எழுதி பார்க்க போறேன்.
இன்னும் எழுத மாட்டுது. யார் பேர் எழுதலாம்? ம் சரி, நமக்கு பிடிச்ச கியூட்டு கேட்லாம் எங்க வீட்டில் இருக்குது, அதனால கேட்டோட பேர் எழுதலாம். இது எழுத மாட்டுது. சரி, எழுத மாட்டுது இது. நம்ம இதை அப்புறமா ட்ரை பண்ணலாம். இதை அப்புறமா ட்ரை பண்ணலாம். இதை அமுக்கிடணுமா, அதுக்கப்புறமா அமுக்கிட்டு எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் லாஸ்டா சிசர், ஸ்மாலா குட்டியா கேரி பண்ணலாம், எங்க வேணாலும் கேரி பண்ற மாதிரி. பெரிய சிசர்னா ஐயோ கொஞ்சம் பயமா இருக்கும் குத்திடும்னு. இதை இது சூப்பரா கேரி பண்ணலாம் ஈஸியா. இதுக்கும் பேப்பர் கொண்டு வந்திருந்தனே. ஆ இப்போ இதை நம்ம வந்து ஹார்டின் ஷேப்ல கட் பண்ணலாமா? சூப்பரா கட் ஆகுது, ஸ்மூத்தா இருக்குது அப்படியே. எனக்கு பென்சில டிராயிங் பண்ணி ஹார்டின் போட்டாதான் வரும், அதனால ஓரளவு பண்ணிருக்கேன். சூப்பரா இருக்குது. நான் இதானா ரொம்ப ஸ்மூத்தா இருக்குது. ப்ளூ கலர், எங்க அம்மா கிட்ட நான் பிங்க் கலர் கேட்டேன். Stapler அண்ட் பென்னு தான் பிங்க் கலர்ல கிடச்சிச்சு. சிசர் ப்ளூல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அது கூட ஒரே ஒரு ஸ்டாக் தான் இருக்குதான். நல்ல வேளை அந்த ஒரு ஸ்டாக் நான் வாங்கிட்டேன். இது அதனால இது வேணும்னா ரொம்ப தூரம் போகணுமா. சூப்பரா இருக்குதுல இது எல்லாமே.